ஏழாம் வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்று திருக்குறள்ல கல்வி அப்படிங்கிற அதிகாரத்துல பார்க்க போறோம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் எவ்வாறு படிக்க வேண்டும்? கற்க படிக்கணும், கசடு அற குற்றமற படிக்கணும். அந்த படித்ததை படித்ததோட விட்டு விடாமல் அது வாழ்க்கையில அதோட நெறிமுறைகளை எடுத்து வாழணும் அப்படிங்கிறதான் முதல் திருக்குறளோட அர்த்தம். ரெண்டாவது, எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் ரெண்டையும் நம்ம எப்படி கருதணும் அப்படின்னா, நம் நமக்கிட்ட இருக்கிற முக்கியமான உறுப்புகள் கண்கள். நம்ம வாழ்க்கையில கண்கள் ரொம்ப முக்கியமானது. உயிர் வாழ்வதற்கு கண்ணு எவ்வளவு முக்கியமோ அது போல எண்ணும் எழுத்துமாக இருக்கிற கல்வியும் முக்கியம் அப்படிங்கிறது வள்ளுவர் அழகாக சிந்திச்சு சொல்லியிருக்காரு. கண்ணுடையார் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். படித்தவர்கள் கண்ணுடையவர்கள், படிக்காதவர்கள் முகத்துல கண்ணு இருந்தாலும் அவர்களுக்கு புண்ணான ஒரு கண்ணு, அது கண்ணிருந்தும் பயனில்லை அப்படிங்கிறதுக்காக சிந்திச்சு சொல்லியிருக்காரு. கல்விங்கிறது முக்கியமானது அப்படிங்கிறதை சொல்வதற்காக, வலியுறுத்துவதற்காக இந்த திருக்குறள். ஓப்ப தலைக்குடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். படை படித்தவர்கள் பெரிய பிரிவதும் இணைவதும், படிப்பு அந்த சான்றோர் பெருமக்கள் இணைவதும் பிரிவதும் படிப்பு தொழில, கல்வி சார்ந்த தொழில தான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை அப்படிங்கிறதான் ஓப்ப அப்படிங்கிற மகிழ்ச்சி. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இல்ல இருக்கிறவர்கள் மூல படித்தவர்கள் சான்றோர்களுக்கு முன் எதுவும் தெரியாது போல இருக்கிறது படிப்பவர்களுக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறத சொல்றாங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இந்த திருக்குறளுக்கு எல்லோருக்கும் அர்த்தம் கட்டாயம் தெரியும். எப்படி நிலத்துல தண்ணி தோண்ட தோண்ட வருதோ அது போல நான் படிக்க படிப்ப நமக்கு அறிவுகள் வளரும் அப்படிங்கிறதுக்காக சொல்றது. படித்தவர்கள் யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சார்ந்துணையும் கல்லாதவர். எந்த ஊரை சேர்ந்திருக்கணும் அவசியம் இல்லை, எந்த நாட்டை சேர்ந்திருக்கணும் அவசியம் இல்லை, எல்லாமே நமக்கு சொந்தமாக இருக்கும் படித்தால் மட்டுமே அப்படிங்கிறது. படிக்கிறதுக்கான வழிகள் ஆறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறவியில நான் படித்த ஒரு கல்வி இந்த பிறவி மட்டுமல்ல, வருகின்ற ஏழு பிறவிகளுக்கும் அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஏமாப்புங்கிறது பாதுகாப்பு. தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். நம்ம இன்பம் இருந்தா இன்பம் தன்னோட இன்பம் பிறருக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கிறது படித்தவர்கள் மட்டும்தான். நாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி இன்பத்தை பார்த்து ரசிக்கிறவர்கள் சான்றோர்கள். இறுதியாக கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை.
சிறந்த செல்வம், கேடில்லாத குற்றமில்லாத சிறந்த செல்வம் எதுனா கல்விதான். மற்றதெல்லாம் பிற அடுத்த இடத்துல இருக்கிற செல்வங்கள் தான். முதல்ல சிறந்த செல்வம் கல்வி செல்வம் தான். இதான் கல்விங்கிற அதிகாரத்துல நம்ம வாழ்க்கையில எப்படி படிக்கணும், படிப்புங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதுக்காக சிந்திச்சு சொல்லப்பட்ட கருத்துக்கள். படிப்பதோடு நின்று விடாமல் இந்த கருத்துக்களை நீங்கள் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி.